அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நம்ம 2012 தேர்வில் கேட்கப்பட்ட இலக்கண வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சியாக மற்ற வினாக்களை பார்ப்போம் வாங்க. கேள்வி எண் 9, வினைத்தொகை சரியான இலக்கண விளக்கம் தேர்க. ஆப்ஷன்ஸ்: மூன்று காலமும் மறைந்து பொருந்தி வரும், காலத்தை உணர்த்தாது வரும், இறந்த காலம் நிகழ்காலம் மறைந்து பொருந்தி வரும். சரியான பதில் மூன்று காலமும் மறைந்து பொருந்தி வரும். இதுதான் சரியான பதில். கேள்வி எண் 10, இலக்கண குறிப்புகளில் வரிசை மாறாத சரியான இணையை தேர்வு செய்க. ஒன்றுமே இல்லை, இதோட இலக்கண குறிப்பு கரெக்டாக சொல்லுங்கன்றாங்க, அவ்வளோதான். கருநிறம் குறுநிறம். கருநிறம்ன்றதை நம்ம எப்படி பிரிப்போம்? கருமை ப்ளஸ் நிறம். வண்ணத்தை குறித்தா அந்த தொகை வந்து என்ன தொகையாக இருக்கும்? பண்பு தொகையாக இருக்கும். அப்போ கருநிறம்ன்றது பண்பு தொகை. ஓகே. குறுநிறம், குறுநிறமை நம்ம பிரிக்கும் பொழுது குருதி ப்ளஸ் நிறம்னு பிரிப்போம். குருதின்றது ரத்தத்தை குறிக்கும். அப்போ அந்த ரத்தம்ன்றது வந்து ஒரு நிறத்தை குறிக்கும். அதனால் இதுவும் ஒரு வகையான பண்பு தொகை தான். அப்போ சரியான பதில் வந்து பண்பு தொகை பண்பு தொகை, இதுதான் சரியான பதில். நம்ம இதில் வந்து இந்த இது சரியான பதிலாக குறிக்கப்பட்டிருக்குது, இது தவறு. ஆ என்பதே சரியான பதில். கேள்வி எண் 11, பார் குலாம் என்ற பெயர் சொல்லின் வகை எது? ஆப்ஷன்ஸ்: குணப்பெயர், தொழிற்பெயர், இடப்பெயர், சினைப்பெயர். சரியான பதில் இடப்பெயர். எப்படின்னா பார் என்றால் உலகம் என்று பொருள்படும். உலகம் என்பது இடத்தை குறிக்கும், அதனால் இடப்பெயர். கேள்வி எண் 12, மருதநில மக்களின் நந்தா விளக்கம் என்னும் அடைமொழியால் வழங்கும் நூல் எது? உலா, பள்ளு, பிள்ளைத்தமிழ், கலம்பகம். சரியான பதில் பள்ளு. கேள்வி எண் 13, செல் என்னும் வேர் சொல்லின் வினை எச்சத்தை தேர்க. நம்மளுக்கு வினை எச்சம் கேட்டிருக்காங்க. சரியான பதில் வந்து சென்று. ஊ என்று ஒரு வினை முடியும் பொழுது அதை வந்து நம்ம வினை எச்சம்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆ என்று முடிந்தால் என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம். சென்றவன், சென்றவன்றது வந்து வினையால் அணையும் பெயராக வரும். சென்றான்றது வினைமுற்று. கேள்வி எண் 14, குட்டி தொல்காப்பியம் என கூறப்படும் நூல் தொன்னூல் விளக்கம். இதுதான் சரியான பதில். இலக்கண விளக்கம் கிடையாது, தொன்னூல் விளக்கம். கேள்வி எண் 15, வரிசை மாறாத சரியான இணையை தேர்வு செய். நீர்வேலி ஒரு தனி.
ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வினைத்தொகை ஒரு பொருட்பன்மொழி, உருவகம் ஒரு பொருட்பன்மொழி, பண்புத்தொகை ஒரு பொருட்பன்மொழி. இதில் பாருங்கள், வினைத்தொகை நீருக்கு வந்து வினைத்தொகை சொல்ல முடியாது, அதனால் இது கிடையாது. பண்பு தொகையும் வராது. நடுவில் இருக்கிற உருவகம் இதுதான் சரியான பதில். உருவகம் ஒரு பொருட்பன்மொழி. உவமேயம் முன்னாகவும் உவமை பின்னாகவும் வந்து ஒரு பொருளை சொன்னால் அதுதான் வந்து உருவகம்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? வேலின்றது உவமை, நீருன்றது உவமேயம், உவமையை விளக்குகிற பொருள். நம்மளுக்கு வந்து இங்கே நீர் வேலின்னு கொடுத்ததுனால, அதாவது உவமேயம் முன்னாகவும் உவமை பின்னாகவும் வந்ததால் இது வந்து உருவகம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு பொருட்பன்மொழின்றது ஒரே பொருளை தரும், ஒரு பொருளை தருகிற சொற்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்தால் அதை வந்து நம்ம ஒரு பொருட்பன்மொழின்னு சொல்லுவோம். அதாவது ஒன்று, தனி ரெண்டுமே வந்து ஒன்றுன்ற ஒரே பொருளை குறிக்கிறதுனால இது வந்து ஒரு பொருட்பன்மொழி. இதுதான் சரியான பதில். கேள்வி எண் 16. மாட்சி என்ற பெயர் சொல்லின் வகையறிக. தொழிற்பெயர், பண்பு பெயர், காலப்பெயர், வினையாளனையும் பெயர். சரியான பதில் பண்பு பெயர். கேள்வி எண் 17. ஹிப்போக்ரிசி ஆங்கில சொல்லுக்கு தவறான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. நேரான கிடையாதுப்பா, தவறான. சரியான பதில் கபாடம். இதுதான் தவறான பதில். கபட நாடகம், கபடம், பாசாங்கு இதெல்லாமே ஹிப்போக்ரிசியோடைய சரியான பதில்கள். சரிங்களா? இத்துடன் இந்த காணொளி பதிவை முடிச்சுக்கிறலாம். அடுத்த காணொளி பதிவில் மற்றும் இலக்கண கேள்விகளை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.